வணக்கம். நம் வீட்டில் என்னென்ன படங்கள், பொருட்கள் வைத்திருக்கக்கூடாது? வனவிலங்குகள், சிங்கம், புலி போன்ற வன்முறை நிரம்பிய காட்டு விலங்குகளின் படங்களை ஒரு சிலர் வீட்டில் மாட்டி வைத்திருப்பார்கள். இது நல்லதல்ல. இந்த மிருகங்களின் குணங்கள் வீட்டில் உள்ள நம் குழந்தைகளுக்கு தொற்றிக்கொள்ளும். எனவே கொடூரமான வன்மை நிறைந்த வன விலங்குகளின் படங்களை கண்டிப்பாக மாட்டி வைக்க வேண்டாம். நீர்வீழ்ச்சி. வீட்டிற்குள் அழகிற்காக நீர்வீழ்ச்சி போல் வடிவமைத்திருப்பார்கள், அல்லது அது போன்ற இயற்கை காட்சிகள் நிரம்பிய சுவர் படங்களை ஒட்டி வைத்திருப்பார்கள். ஆனால் அது வீட்டில் உள்ள செல்வம், வருமானத்தை வழிந்தோடச் செய்துவிடும். எனவே இது போன்ற படங்களை அழகிற்காக வைத்திருக்க வேண்டாம். மூழ்கும் கப்பல். ஒரு சிலரது வீடுகளில் தண்ணீரில் கப்பல் மூழ்கியபடி இருக்கும் படங்களை வீட்டில் மாட்டி வைத்திருப்பார்கள். ஆனால் அது குடும்ப உறவுகளின் ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிப்பதாகும். எனவே இது போன்ற படங்கள் இருந்தால் உடனே அதை அகற்றி விடுங்கள். காதலின் பெருமையை உணர்த்துவதற்காக தன் மனைவி மும்தாஜின் நினைவாக ஷாஜஹான் கட்டிய கல்லறைதான் தாஜ்மஹால். இது இறப்பின் சோகத்தை வெளிப்படுத்தக்கூடியது. எனவே இது போன்ற படங்களையோ உருவங்களையோ வீட்டில் வைத்திருக்க வேண்டாம். இதனால் வீட்டின் நிம்மதி குலைந்து போகும். நடராஜரின் நடனம் உலக இயக்கத்திற்காகத்தான் என்று கூறுவார்கள். அனைத்து நடன கலைஞர்களின் வீடுகளிலும் நடராஜரின் உருவம் உள்ள சிலையோ படமோ இருக்கும். ஆனால் தாண்டவ நிருத்திய எனப்படும் நடன ஊழிக்காலத்தை, அதாவது அழிவினை உணர்த்தக்கூடியது என்கின்றார்கள். எனவே ஒரு காலை தூக்கி நடனமாடியபடி இருக்கும் நடராஜர் உருவத்தை வீட்டில் வைத்திருப்பதும் நல்லதல்ல. அதேபோல் மகாபாரத படங்கள். சிலரது மகாபாரத படங்களை வீட்டில் மாட்டி வைத்திருப்பார்கள். கிருஷ்ணன், அர்ஜுனன் சேர்ந்திருக்கும் படத்தையும் வைத்திருப்பார்கள். இது போன்ற எந்த ஒரு நிகழ்ச்சியை குறிக்கும் படங்களை வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. இது குடும்ப ஒற்றுமைக்கு எந்த விதத்திலும் நன்மை தராது. நம் வீட்டில் எப்பொழுதுமே எதிர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய பொருட்களை வைத்திருக்கக்கூடாது. நேர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய பொருட்களையோ படங்களையோ தான் மாட்டி வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் குடும்பமானது ஒற்றுமையோடு மகிழ்ச்சிகரமாக அமையும். நன்றி.